Please subscribe Sadhguru Sai Creations.
So நம்ம கிட்ஸ்லாம் பார்த்தோம்னா எக்ஸாம் முடிச்சுட்டு வந்தால் ரொம்ப கழுத்து வலிக்குது, கையெல்லாம் வலிக்குது, ஷோல்டர் ஜாயிண்ட் பெயினாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கால்சியம் டிஃபிஷியன்சி இன்றைக்கு நிறைய பேருக்கு இருக்குது. அதுவும் கால்சியம் டிஃபிஷியன்சியோட விட்டமின் டி டிஃபிஷியன்சி பெண்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். சைடில் இருக்கக்கூடிய நரம்புகளை அது அழுத்தம் ஏற்படும் பொழுது அதிகமான வலி நமக்கு உண்டாகுது. ஸோ அழுத்தம் ஏற்பட்டு கைகளில் வந்து மறுத்து போகிற மாதிரி இருக்குங்க. ஸோ ஃபிங்கர் டிப்ஸ்லேயும் இந்த பெயின் சொல்லுவாங்க. ஸோ இந்த தைலம் தடவிட்டு எருக்கு இலைகளை ஒட்டி ஒட்டி வச்சுட்டே வந்தோம்னா வலி நமக்கு கிட்டத்தட்ட ஒரு டூ வீக்ஸ்லேயே நல்லா குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ நேச்சுரலாக நமக்கு கால்சியம் டிஃபிஷியன்சி இருந்தாலும் விட்டமின் டி டிஃபிஷியன்சி இருக்குது, எலும்பு தேய்மானம் இருக்குது அப்படின்னா இதை சாப்பிட்லாம். ஸோ அதிகமான வலி உடலில் வந்து ரொம்ப வலி இருக்குது அப்படின்னா அதை குறைப்பதற்கு இந்த கஷாயம் நமக்கு பயன்படுது. Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் doctor நித்யா, siddha ஃபிசிஷியன். இந்த கழுத்து வலி எதனால் ஏற்படுது? கழுத்து வலியோடு சேர்ந்து எனக்கு தோள்பட்டை வலியும் இருக்குது doctor. இது நிறைய பேர் சொல்கிற விஷயம். அதுவும் இப்போது வந்து பார்த்தோம்னா யங் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. ஸோ ரொம்ப தூரம் டிரைவிங் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை சிஸ்டம் ஒர்க் பண்ணுறவங்க, உட்காந்துட்டே நான் ஒர்க் பண்ணுறேங்க, இல்லை குனிஞ்சிக்கிட்டே தான் எனக்கு ஒர்க்கு. ஸோ நம்ம கிட்ஸ்லாம் பார்த்தோம்னா எக்ஸாம் முடிச்சுட்டு வந்தால் ரொம்ப கழுத்து வலிக்குது, கையெல்லாம் வலிக்குது, ஷோல்டர் ஜாயிண்ட் பெயினாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், அதிகமாக மொபைல் யூஸ் பண்ணுறவங்களுக்கும் இந்த ப்ராப்ளம் வருது. ஸோ ரொம்ப நேரம் குனிஞ்சிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு பார்த்தோம்னா நம்ம செர்விக்கல் ரீஜியனில் ஒரு ஹம்ப் மாதிரி, ஒரு கூன் வளைஞ்ச மாதிரி ஒரு பிரச்சனை இன்றைக்கி நிறைய பேருக்கு வருது. முக்கியமாக பார்த்தோம்னா டெக்ஸ்ட் நெக் சின்ட்ரோம்னே சொல்லுவாங்க. குனிஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால செர்விக்கல் பெயின் நமக்கு அதிகமாக ஆரம்பிக்குது. ஸோ அப்போது ஷோல்டர் ஜாயிண்ட்லேயும் அந்த பெயின் வந்து ரேடியேட் ஆகுது. மசில் ஸ்பேசம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தசைகளில் இறுக்கம் ஏற்படுது. இறுக்கம் ஏற்பட்டு அதற்கு அப்புறமா பார்த்தோம்னா அந்த வெர்டிபிரல் காலம், ஸோ கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய செர்விக்கல் வெர்டிபிரால பெயின் இருக்கும். இதை தாண்டி பார்த்தோம்னா கால்சியம் டிஃபிஷியன்சி இன்றைக்கு நிறைய பேருக்கு இருக்குது. அதுவும் கால்சியம் டிஃபிஷியன்சியோட விட்டமின் டி டிஃபிஷியன்சி பெண்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். பெண்களுக்கெல்லாம் நிறைய பா பேருக்கு பார்த்துருப்போம். ஸோ கழுத்து எலும்பு முடிகிற இடத்துல ஒரு சின்ன ஹம்ப் மாதிரி குண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கையை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணால் பெயினாக இருக்குங்க அப்படின்ட்டு. ஸோ காலப்போக்கில் நல்லா நிமிர்ந்து உட்கார்றது இதையே நம்ம மறந்துடும். ஸோ போஸ்டர் நமக்கு வந்து வேரியேஷன் ஆகிறதுனாலையும் கழுத்து வலி, தோள்பட்டை வலி நமக்கு ஏற்படுது. இதில் முக்கியமாக ட்ரைனஸ், செர்விக்கல் ட்ரைனஸ் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ ட்ரைனஸ் அப்படின்னு பார்த்தோம்னா மூட்டுக்கல்ல கூட சொல்லுவாங்க, நான் இன்ஜெக்ஷன் பண்ணேன், சைனோவியல் ஃப்ளூயிட் வந்து ட்ரை ஆகிடுச்சு, சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் இந்த இன்ஜெக்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி எலும்புகளில் ஒரு வறட்சித்தன்மை ஏற்படுது. இதை தாண்டி டிஸ்க் ஹெரனியேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய டிஸ்க் வந்து வெளியில் வர மாதிரி இருக்கும். சைடில் இருக்கக்கூடிய நரம்புகளை அது அழுத்தம் ஏற்படும் பொழுது அதிகமான வலி நமக்கு உண்டாகுது. ஸோ அழுத்தம் ஏற்பட்டு கைகளில் வந்து மறுத்து போகிற மாதிரி இருக்குங்க. ஸோ ஃபிங்கர் டிப்ஸ்லேயும் இந்த பெயின் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கிறவங்க தினம்தோறும் காலையில் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணணும். ஸோ பேக்வேர்டு ஆர்ச்சஸ் எக்ஸசைஸ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப நல்லது. யோகாசனம்லாம் பார்த்தோம்னா இந்த கோமுகாசனம், புஜங்காசனம் ரொம்ப சிறந்தது. ஸோ இந்த மாதிரி ஆசனம், சூரிய நமஸ்காரம் இது பண்ணும்பொழுது நம்மளுடைய முதுகு தண்டுவடத்துக்கு இது ரொம்ப சிறந்த பயிற்சிகள் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக எக்ஸ்டர்னல் தெரப்பிஸ் சித்த மருத்துவத்தில் வெளிப்பிரயோகமாக நம்ம பயன்படுத்தக்கூடிய சில மருத்துவ முறைகள் இருக்குது. ஒற்றடம், பொடி மருந்து எல்லாமே நம்ம போட்டு பத்து போடுறது, இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணும்பொழுது நல்ல ரிசல்ட் இருக்கும்னு சொல்லலாம். இதுக்கு பேசிக்காக நம்ம எக்ஸ்டர்னலாக பயன்படுத்தக்கூடியது சிட்ராமுட்டி தைலம். ஸோ கவனமாக இந்த சிட்ராமு நிறைய தைல வகைகள் இருக்குது. இதில் இந்த சிட்ராமுட்டி தைலம் அப்படின்னு சொல்கிறது பெயின், மசில் ஸ்பேசம் இருந்தால் அதை வந்து குறைக்கக்கூடியது. ஸோ தைலத்தை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு வெந்நீர் ஒற்றடம் நம்ம கொடுத்துட்டே வரலாம். இதுலேயும் முக்கியமாக பார்த்தோம்னா எருக்கு இலைகள். ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். வீக்லி ஒன்ஸாவது, வாரம் ஒரு முறையாவது எருக்கு இலைகளை என்ன பண்ணணும்னா மேலே கொஞ்சம் விளக்கெண்ணெய் தடவிட்டு இது வந்து நெருப்பில் வாட்டணும். நெருப்பில் வாட்டிட்டு லேசான சூடு இருக்கும்போதே கழுத்து பகுதியில் இது ஒட்டி வச்சிடணும். ஸோ இந்த தைலம் தடவிட்டு எருக்கு இலைகளை ஒட்டி ஒட்டி வச்சுட்டே வந்தோம்னா வலி நமக்கு கிட்டத்தட்ட ஒரு டூ வீக்ஸ்லேயே நல்லா குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ உள்ளுக்கு நம்ம எடுக்கக்கூடிய சில வகையான மருந்துகள் சித்த மருத்துவத்தில் சங்கு பற்பம் அப்படின்ற பேசிக்கான ஒரு மெடிசன் இருக்குது. ஸோ நேச்சுரல் கால்சியம், ஸோ இந்த கடல் படு திரவியம் ஐந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் முக்கியமானது சங்கு. இந்த சங்கில் இருந்து செய்யக்கூடிய பற்ப மருந்து. ஸோ நேச்சுரலாக நமக்கு கால்சியம் டிஃபிஷியன்சி இருந்தாலும், விட்டமின் டி டிஃபிஷியன்சி இருக்குது, எலும்பு தேய்மானம் இருக்குது அப்படின்னா இதை சாப்பிட்லாம். முக்கியமாக இதை வந்து பிரண்டை சாற்றில் சாப்பிடும்போது, பிரண்டை இருக்குது இல்லைங்களா, பிரண்டையிலிருந்து சாறு எடுத்து ஒரு மிளகு அளவு சங்கு பற்பம் சேர்த்து கலந்து சாப்பிடும்போது இதனுடைய ரிசல்ட்டே வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா ரொம்ப வலி இருக்கிறவங்க நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்பொழுது ரொம்ப நாளாக மூட்டு வலி இருந்தாலும் சரி, இடுப்பு வலி இருக்குது, டிஸ்க் ஹெரனியேஷன் இருக்குது அப்படின்னா இதை நம்ம பயன்படுத்தலாம். இதுலேயும் முக்கியமாக பார்த்தோம்னா சில வகையான மருந்துகள், லவங்காதி சூரணம் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு அடுத்ததாக குறுந்தொட்டி பயன்படுத்தி செய்யக்கூடிய சூரண மருந்துகள், இதனோடு சேர்த்து சங்க பருப்பத்தோடு இந்த சூரண மருந்துகளையும் நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். தினம்தோறும் இந்த கஷாயத்தை குடிக்கும் பொழுதும் வலி நமக்கு குறையும். ஸோ கழுத்து வலி மட்டும் இல்லை, உடலில் எங்கே வலி இருந்தாலும், ஸோ பேக் பெயின் இருக்கும், லோ பேக் பெயின் இருக்கும், குதிகால் வலி இருக்குனாலும் இந்த கஷாயத்தை நம்ம குடிச்சிட்டு வரலாம். இதில் பேசிக்காக பார்த்தோம்னா கிராம்பு ஒரு மூன்று கிராம்பு எடுத்துக்கணும், அரை ஸ்பூன் ஓமம் எடுத்துக்கலாம்.
இதனோட ஒரு ஐந்து ஆறு மிளகு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடணும். இதனோட சுக்கு பொடியும் சேர்த்துக்கலாம். சுக்கு பொடியும் சேர்த்து நல்லா பாயில் பண்ணணும். ரெண்டு கிளாஸ் தண்ணீர் விட்டு நல்லா பாயில் பண்ணி ஃபில்டர் பண்ணிடணும். ஸோ ஒரு சிக்ஸ்டி டு எயிட்டி எம்எல் வந்ததுக்கப்புறம் இதை நல்லா நம்ம கொஞ்சம் பொறுக்கக்கூடிய சூட்டில் தினம்தோறும் காலையில் குடிச்சிக்கிட்டே வரணும். உடலில் இருக்கக்கூடிய வலி நமக்கு குறைய ஆரம்பிக்குது. ஸோ அதிகமான வலி, உடலில் வந்து ரொம்ப வலி இருக்குது அப்படின்னா அதை குறைப்பதற்கு இந்த கஷாயம் நமக்கு பயன்படுது. ஸோ ரெகுலராக இதை யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய வலிகள் நமக்கு குறையும். கழுத்து மற்றும் தோள்பட்டை வலி குறைவதற்கு இதை யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.